தண்ணி வேற இவ்வளவு ஸ்லோவா வருதுக்கா, என்னக்கா பண்றது?
ஆமாக்கா, என்னக்கா பண்றது?
ச்சே, ஐயோ இதுனே தான் லேட்டு.
தண்ணி இவ்வளோ ஸ்லோவா விடுறது நம்மளாம் எங்கதான் போறதுன்னு தெரியல. வேற எங்கதான் தண்ணி பிடிக்கிறது?
ஆ பேசாம வெள்ளனே வந்துட்டு அந்த அக்கா அப்பவுமே சொல்லுக்கா,
சீக்கிரம் வந்தாங்க எல்லாருமே பிடிச்சி நம்மளும் பிடிக்கணுமா?
தண்ணியே வர மாட்டேங்குது.
கூட்டமா கூட்டமா இருக்கு தண்ணி.
ஏய் ஏய்
ஐயோ இங்க போய் இருங்கடி.
என்னமா இது கடவுளே!
வண்டி வேற வந்துட்டு போகுது.
என்ன பேரல தூக்கிட்டு வர்றீங்க?
பேரலா?
ஆ
சரி, எவ்வளவு நேரம் புடிச்சு உங்க முறையெல்லாம் புடிச்சிட்டீங்களா?
இல்ல இல்ல, இப்பதான் நாங்க வந்திருக்கோம்.
இப்பதான் நாங்க வந்திருக்கோம்.
வரிசையா பிடிங்க,
உங்களை பிடிச்சிருக்கு.
என்ன புரியல?
வரிசையா தான் பிடிக்கணும். நாங்க இப்பதான் வந்திருக்கிறோம், ரெண்டு குடம் பிடிக்கிறோம்.
இப்பதான் வந்திருக்கோம் நாங்க. இப்பதான் குடத்தையே கொண்டு என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்கம்மா?
இப்பதான் எங்க பாரு ஒரு குடம் வரல. தண்ணி கம்மியா வேற வருது. ஏன் இந்த பேரல தூக்கிட்டு வந்தீங்க?
நாங்க தண்ணி ஸ்லோவா வருது.
இட்லியா?
குடத்தை எடுத்துட்டு வர சொன்னா நீங்க என்ன இப்படி பண்றீங்க?
உடுப்பு தான் போகல. சாப்பிட்ற உள்ள வைங்க. தண்ணி.
இது எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க?
ஆ ஏய், இத்தனை நேரம் நீங்க மாத்தி மாத்தி குடிச்சிருக்கீங்க. என்ன எனக்கு கொடுக்க விட மாட்டேங்கிறீ? ஏய் என்னடி
ஏம்மா என்ன பேரல வச்சுட்டு
அப்படிலாம் தரமாட்டோம்.
வந்துட்ட பல்லு?
வந்துருக்கீங்க, குடத்தை கொண்டு வர மாட்டீங்க. குடத்தை கொண்டு வரணுமா?
பேரல வச்சுலாம் பிடிக்க கூடாது, குடத்தை கொண்டு வந்து பிடிங்க.
பேரல கொண்டு வந்திருக்கீங்க.
ஏண்டி நான் வேற எல்லாம் பிடிப்பேன், சும்மா எல்லாம் நாய் மேல சொல்ல தள்ளுங்கடி. குடத்தை தூக்குடி,
ஐயோ
ஏமா ஏமா நை நை
தூக்க ஆஃப் பண்ணிடு.
ஐயோ இருங்க, நாங்க வந்து தண்ணி பிடிச்சிக்கிறோம்.
போங்கம்மா, அமைதியா இருங்கம்மா.
இப்பதான் வந்து பிடிக்கிறோம் தண்ணி.
நாங்க இப்பதான் வந்திருக்கோம். என்னம்மா நீங்க வந்துட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு தண்ணி ஒரு சொட்டு கூட இல்ல.
ஆ
இந்த பேரல வச்சுலாம் பிடிக்கூடாது. இல்ல குடத்தை எடுத்து வந்து
குடத்தை எடுத்துட்டு வாங்க
என்னடி
பிடிங்க.
போங்கம்மா. போய் குடத்தை எடுத்துட்டு வாம்மா.
குடத்தை எடுத்துட்டு வந்துருக்க, பேரல பிடி.
இது குடமா?
இது குடமே கிடையாது, இது பேரலு.
இது குடமே இல்லை, பேரலுமா அது.
சட்டப்படி ரூல்ஸ் படி குடம் வச்சு தான் பிடிக்கணும்.
ஏய் வண்டி எடுத்தாலு குடம் இல்லடி, இதுதான் பிடிப்பேன் எப்பவுமே. என் முறை வரும்போது விட வேண்டியதானே.
இன்னும் உங்க முறை வரல. இது பேரல வச்சு எப்படி பிடிப்பீங்க நீங்க?
இன்னும் வரல. வந்த பிறகு வேணா நீங்க பிடிச்சுக்கோங்க தாராளமா.
வேலைக்கு பல பலன்னு கொண்டு வந்திருக்கு.
குடமே வைக்க முடியல.
என்னடி என் தண்ணி விடுறீ ஃபர்ஸ்ட்?
எங்க பாருங்க, இங்க பளபளன்னு இருக்கு. அப்படி ஒரு பளபளன்னு இருக்குது, பளபளன்னு
உன் குடத்துக்கு
இது எப்படி வைப்பீங்க நீங்க?
இருக்குதான்.
இதுல வைக்காதீங்க, இது வேற வைக்க முடியாது.
நாங்க என்ன பண்ணுங்க? வைக்கக்கூடாதுமா,
என்ன இவெல்லாம் திட்டுறா?
வைக்க கூடாதுமா. என்னம்மா நீங்க வைக்க கூடாது.
வைக்கலாம் கூடாது, எடுத்துட்டு போங்க பேரல.
தள்ளுடி போட்டு மூடிட்டு போறாங்க.
நாங்க பிடிச்ச பிறகுதான் நீங்க பிடிக்கணும்.
ஒன்ல குடத்தை வச்சு பிடிக்கணும், இல்ல ஓஸ் போட்டு பிடிக்கணும். நீ குடம் கொண்டால ஓசும் கொண்டால பேரல தூக்கி வச்சு எப்படி வைக்கிறது?
குடத்தை எடுத்துட்டு வாங்க போங்க. குடத்தை எடுத்துட்டு வாங்க போங்க.
இதுல
நான் ஓட்டு போட்டு
போமா போமா
சரி வட்டிக்கார அடிக்கிற அளவுக்கு.
ஏ சுமதி
வாடி, இவளுக்கு என்ன ரொம்ப அது மாதிரி என் குடம் என்
நான் வரேன் வரேன்.
குடத்தை வைடி அம்மா,
குடத்துக்கு தூக்கி கொடுத்தாளுங்க.
காடி
நீ குடத்தை வைங்க.
ஏன் என்னாச்சுடி?
ஆஹ் இங்க பாருங்க, நாங்க வந்து குடத்தை வச்சு இப்பதான் எங்க முறை வந்திருக்கு.
ஆ
நாங்க ஒரு குடம் கூட பிடிக்கல.
ஆ
இவ்வளவு பெரிய பேரல கொண்டு இதுல எப்படி வைப்பாங்க? இல்ல ஓஸ் போட்டாதான் பிடிக்கணும்.
பேரல்னு சொல்லாத, அதுவும் ஒரு குடம் தான்.
ஏய், இது வேற, இது குடம்
அம்மா வேற என்னம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க?
குடமா இது. நீ தள்ளி ஃபர்ஸ்ட் எடு தண்ணிய.
ஏம்மா போமா, அப்படியே எடுத்து போமா, எடுத்து போமா. நீங்க
இப்ப எங்களுக்கு உடுப்பே விட மாட்டியா?
குடம் எடுத்துட்டு வாங்க, ஒரு குடம் எடுத்து வந்து பிடிங்க.
ஏம்மா நாங்க பிடிச்சுக்கிறோம்மா. இப்பதான் நாங்க வந்து
இது குடம் தான் இது.
இது வைக்க முடியாது இதுல.
ஏம்மா ஒன்னே ஒண்ணு கேளுங்க.
எங்க சும்மால நிக்கிறதுதான் குடம்.
இங்க இங்க பாரு, இதெல்லாம் பேசாதே.
பிடிச்சுக்கிறோம்மா, பிடிச்சிட்டு வேணா நீங்க பிடிச்சுக்கோங்க.
இல்ல
இப்போ விடுறீங்களா இல்லையா?
பிடிச்சுக்கிறோம்மா.
சரி இல்ல உங்க பாரு, நான் சொல்ல கேளு.
ஏம்மா இப்படி பண்றீங்க?
இவங்க காலையில இருந்து தண்ணி பிடிச்சாங்க. என் முறை ரெண்டு முறை தான் வந்துச்சு. நான் நேரா கக்கூசு கூத்துக்கு கொண்டு போயிட்டேன்.
ஆ சரி,
ரெண்டு முறை தான் ஆச்சு. ஆ நான் மூணாவது இங்க வந்து பாக்குறேன், கக்கூசால போயிட்டு வந்து பாக்குறேன், தண்ணி காலாம். என்ன இது அநியாயமா இருக்குது?
அதானே.
இந்த அக்க மாட்டல கேட்க மாட்டீங்களா? மாமி இங்க வாங்க.
ஏம்மா நம்ம கிஃப்ட் கிஃப்ட் சந்தோஷத்துல வந்து இருந்தது.
ஐயோ தண்ணி பிடிக்கவே விட மாட்டேங்கிறாங்க.
ஏம்மா தண்ணி பிடிக்க விட
நீங்க என்ன
ஒரு குடத்தை வச்சுட்டு
மாட்டேங்கிறாங்கம்மா.
இந்த தண்ணியில போய்
இப்பதான் நாங்க வந்திருக்கோம்
இதை இந்த பேர்ல வச்சு தண்ணி
நந்தவனத்துல நீராடிட்டு வரீங்களா?
பிடிக்கிறதுக்கு.
பிடிக்கணும். எப்படி பிடிக்கிறது?
இந்தாங்கடி,
அதுக்கு முன்னாடி
பேரல்ல
உனக்கு இதான் வேலையே போச்சு.
ஏமாந்துட்டாங்க.
எல்லாரும் குடத்துல தண்ணி பிடிக்கிறாங்க, நீ என்ன பேரல் எடுத்து வச்சுட்டு இருக்கிற?
ஆ கேளுங்க ஆ
இவ்வளவு பிடிச்சி அடிங்கடி ஃபர்ஸ்ட்.
கேளுங்கம்மா, நீங்க கேளுங்கம்மா.
என்ன நடிச்சிட்டு இருக்கிறீங்க? எல்லாரும் அதுல தண்ணி பிடிக்கிறாங்க, குடத்துல
இருங்க இருங்க
ஏய்
பிடிக்கிறாங்க, நீ என்ன பேரல பிடிச்சிட்டு இருக்கிற?
குடத்துல பிடிச்சிட்டு இருக்காங்க.
கேள்வி வேகமா வந்து உங்களை அடிக்க வரையா மாலா?
ஐயோ இருங்க, அவங்க பேர்ல வச்சுட்டு அந்த பேர்ல வைங்க ஃபர்ஸ்ட்.
இரு இரு இரு.
அந்த பேர்ல ஃபர்ஸ்ட் வைங்க. நீங்க தண்ணி பிடிக்கிறாங்க.
காரியம் வேகமா அடிக்க பேசாம இருக்கிறீங்க.
என்னடி பேசிட்டு இருக்கும்போது நீ அடிக்க வராது.
ரெண்டு பேசி அடிக்க வர.
என்னடி? ஏய், இழுத்து போட்டு அடிக்கடி நாகரிகமான ஐயோ. அடிக்கடி ஓடி ஓடி
ஓடு ஓடு ஓடு.
முடி பிடிச்சு அடிக்கிறாளுங்க.
அந்த பேர்ல முதல்ல அங்க வைங்க. நீங்க தண்ணி பிடிக்க முடியுமான்னு பாருங்க ஃபர்ஸ்ட்.
தண்ணி குடிச்சுதான் வரேன் நான்.
அந்த பேர்ல எல்லாம் வைங்க ஃபர்ஸ்ட். நீங்க தள்ளுங்கடி.
என்ன பேசாம என்ன
ஒரு குடம் பிடிக்க மாட்டேங்கிறாங்க.
இவ்வளவு பிடிக்க விடாதீங்க.
தள்ளுங்க அந்த பேர்ல வைங்க.
பேரல் பிடிக்க அப்படி போடுங்க.
இல்ல இல்ல அந்த பேர்ல அவங்க பக்கெட்டு தண்ணி எப்படி பிடிக்கிறாங்கன்னு பாப்பா வைக்க சொல்லு. இந்த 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 இல்ல இல்ல
என்ன ஒரு அட்டூழியமா இருக்குது இந்த சமுதாயத்துல. எங்க கீழே அங்க பாருங்க, தண்ணி பிடிக்கிற மாட்டேங்கிறாங்க, முடி பிடிச்சு அழுத்திட்டாங்க.
சரி சரி, நீங்க தண்ணி அதுல பேர்ல வைங்க.
ஏன் உன்னாலதான் எல்லாம் வர்றது.
ஆ இங்க பேர்ல வைங்க. தண்ணி பிடிக்கிறதா இல்லையா பாக்கலாம். பேர்ல வைங்க. பேர்ல எப்படி வைக்கலாம்?
பேரல் எப்படி வச்சு பிடிக்கிறீங்க? பிடிங்க
பிடிக்கலாம்.
பிடிக்கவா?
நாங்க
பேர்ல
பிடிங்க
எப்படியோ புடிச்சிட்டு போறோம்.
அந்த குடத்தை
நீங்க புடிச்சிட்டீங்களா?
பிடிங்கடி.
ஏய்
நாங்க எப்படி
இதுல குடம் ரொம்ப நேரம் இருக்க முடியும்.
இரு. இந்த அப்படி பிடிச்ச முடியும்.
தள்ளுங்க.
இந்த பிடிச்ச முடியும்.
எழுங்கடி.
இந்த பிடிச்ச முடியும்.
ஐயோ, என்னடி?
இப்படி பிடிச்சி கீழே
ஆ எப்படி பிடிப்பா?
எப்படி எப்படி
போகும்.
பிடிச்சிட்டோம்ல, பிடிச்சிட்டோம்ல.
கட்டிப்போ நிப்போ நிப்போ. கீழே போகுது.
இப்படியா பிடிப்பீங்க?
நாங்க எப்படியோ பிடிச்சோம்ல, பிடிச்சிட்டோம்ல.
ஆனா அவளை தண்ணி போகுது.
ஆ
எனக்கு சப்போர்ட் இருக்குது, எங்க டீம் எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
கீழே தான் போய்
யாரும் எனக்கு இல்லைன்னு நினைச்சிடாதீங்க.
ஆ கீழே போகும், மேலேயும் போகும்.
ஆ பிடிக்க மம்மி.
அது எங்க
பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
இப்ப எப்படி தண்ணி பிடிக்கிறீங்க?
குடத்தை எடுத்து
வேலை எடுத்துட்டு போக முடியாங்கிட்ட.
ஒருத்தன்
ஐயோ அவளை தண்ணி போகுதே, இப்படி பண்றது? நீங்க எங்க குடத்தை தூக்கிட்டு போறீங்க?
கீழே தான் போகும்.
ஓடி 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 ஓடி.
வண்டி வருது, வண்டி வருது, வண்டிக்கார வந்துட்டு போறான்.
ஆ
தள்ளிக்கோ தள்ளிக்கோ வண்டிக்கார.
ஐயோ தண்ணி அடிக்கிற ஆட்டமா.
அப்ப போச்சாடி.
போடு போடு போடு
போ போ போ.
கொஞ்சம் போதும் தண்ணி நம்மளுக்கு.
ஓ இவளுக்கு அடிக்க வராங்க.
இது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது.
போது போதும்.
ஆமா சொல்லிட்டு தள்ளுங்க.
என்ன நாயம்? என்ன நாயம்? என்ன நாயம்? என்ன நாயம்? என்ன நாயம்? இல்ல கேக்குது, என்ன நாயம்?
என்ன ஒரு அட்டூழியம். ஏடி, நீ அடிக்க வரியா? அடிக்க வரியா நீ?
ஏடி இதுல புடிச்சு அடிக்காம என்ன பண்ணுவது?
தள்ளுங்க.
இப்படி நடிச்சிட்டு இருக்குது.
உங்களுக்கு பஞ்சாயத்து வைக்காம போட மாட்டேன் நானு.
போற நம்ம
குடி குடி குடிச்சு வச்சு போடு.
போயிட்டு வா. ஏன் பிடிக்கல?
வாங்க. இப்படி தண்ணி அடிக்க விட மாட்டேங்கிறாங்க.
இரு இரு.
இப்படி நரசு வாங்க.
எங்க போக?
குடி.
தூக்காங்க தண்ணிய.
சொல்லிக்கோ, சம்பெடுத்து மாட்டிக்கோ, ஐநூட்டு வாழைக்காய் பிச்சு பிச்சு தின்னுக்கோ.
ஆளே கூப்பிடு.
என்ன ஏய் காலையில
கேளு வாங்க.
ஐயோ தண்ணியே எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. இந்த பேர்ல போட்டு தண்ணி எடுக்க வச்சு எப்படி எடுக்கிறது தண்ணி?
எந்த பேர்ல?
இங்க இந்த குடத்தை தூக்கவே முடியல.
இந்த பேர்ல போட்டு தண்ணி எடுக்க போறாங்க.
குடத்தை தூக்க முடியல.
எங்களை குடத்தை பிடிக்க விட அவங்க பேர்ல பிடிக்கிறாங்களா?
ஏ சுமதி, எதுக்கு கிராம தூக்கிட்டு போனாங்க?
அம்மா, ஐயா இது குடம்.
போடா.
குடமா?
எனக்கு எனக்கு எனக்கு
நீங்களே கேளுங்க.
இது குடமா?
ஆமா.
மானங்கட்டு மந்த சிரிச்சவளுங்களை இதை கொண்டு போய் ரோட்டுக்கு போனா எவ்வளவு கேட்க என்ன செய்யா?
பாட்டி, அவங்க அவங்க முறையை புடிச்சிட்டாங்க. எங்க முறை வரும்போது மட்டும் என்னை ஏமாத்துறாங்க.
கே ஆ
ஏன் அவங்க அவங்க முறையால புடிச்சிட்டாங்க?
அவங்க உங்க முறையை பிடிச்சாங்கன்னா குடத்தை கொண்டு போய் பிடிச்சி கம்ம கொண்டு போய்
முறை இல்ல, லைன்னு சொல்லு.
லயன்
லைனு.
லைனு முறை எல்லாம் ஒரு ஊருக்கு ஒரு பேச்சு தான் செய்யா.
ஆ
குடத்தை கொண்டு போய் தண்ணி பிடிக்கிறது தான் மறுகாதி.
மறுபதி ஓ மகளும் உன் மருமகள் அப்படி வர, நான் வேற சப்போர்ட்
இது வந்து மானங்கட்ட கேள்வி.
இதுக்கு சப்போர்ட்டுக்கு ஜெயம்மா.
பண்ணி சண்டை பிடிச்சி இவ்வளோ கூட சண்டை பிடிச்சேன். நீ என்ன செய்வ?
நீ நீ எதுக்கு தான் சப்போர்ட்டுக்கு போகணுங்கிறது தெரியல செய்யா.
ஆண்டி,
ஆ நீ பாவம் இல்லை, ரெண்டு முழிக்குது. இவ தவிரா இவ தவிரா இவ்வளோ கட்டிக்கு வரா.
ஆமா,
என் முடிய
இவ அடிக்க வேணாம்.
ஐயா இருங்க, அந்த குடத்துல பிடிச்சா பரவாயில்ல,
ஆ
குடத்துல புடிச்சு இவள பாருங்க என்னன்னு.
பேர்ல போட்டு எப்படி வைப்பீங்க தண்ணிய?
பல எப்படி வேகமா இருந்தா நீ பாக்கல, பார்த்தா நீ அடிச்சிருப்ப போல.
யார்
அவங்க வீதம் முடிஞ்சிருச்சு, அவங்க குடத்தை
ஆ
என் முடிய
பிடிக்கிறாங்க.
ஆ
எங்க வீட்டுல நாங்க எதிரா பிடிச்சிட்டு போறோம்.
இப்படி புடிச்சு இப்படி இப்படி இழுக்கிறாங்க.
இப்படியா?
ஆ
நீங்க வீடு எப்படி இருந்தா
ஐயோ பாருங்க, என்னைய புடிச்சிட்டு அங்க புடிச்சுன்னு சொல்றாங்களே, இது என்னது?
அதான் பாருங்க.
சரியா? உலகத்துல அநியாயத்தை பாருங்க.
என்ன நியாயம்?
அஞ்சு அஞ்சு குடம் பிடிச்சி ஒரு பத்து வீடு இருந்தா அஞ்சு அஞ்சு குடம் பிடிச்சி மறுபடியும் பிடிப்பாங்க. என்ன செய்ய, மொத்தமா இருபத்தஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு குடம் பிடிக்கும் சார். இதை கொண்டு போலாமா செய்யா?
அது உன் மக செல்ல நீ தான் கேட்கணும்.
ஏம்மா இவங்க
நீ வீட்டுலயே வேலை செய்ய மாட்டியே, வீதிக்கு எப்படி போன?
மாலை தான் கூப்பிட்டாங்க.
சும்மா சும்மா அண்ணி, சும்மா அண்ணி, சும்மா அண்ணி.
ஐயோ புடிச்சு வச்சு தண்ணி எல்லாம் தூக்கி மேல
பிள்ளையா இருக்காது ஆண்டி.
இங்க பாரு உன்னை மானம், இங்க பாரு நீ உன் மரியாதையை கெட்டு போயிரு.
ஊத்துறாங்க.
ஆமா NagarigaMala, ஆமா இந்த பீ பீடை ஒளியவும் மாட்டேங்குது
அம்மா
இப்ப சாமி அங்க வருது,
கருமா.
ஏம்மா ஏம்மா எல்லாரும் குடத்தை எடுத்துட்டு போய் இதுல ஊத்துவாங்க.
வரும் வரும் ஜாமி இப்ப. ஆ
நாங்க என்ன பண்ணிட்டு இது அப்படியே எடுத்துட்டு போயிட்டோம்.
மாறாப்ப நல்லா போடு, மாறாப்ப நல்லா போடு. மானத்தை மறைக்கதான் மாறாப்பு, குறவலைக்கு போடக்கூடாது.
இதை நாங்க அப்படியே எடுத்துட்டு போய் அங்க போய் பிடிச்சிட்டோம்.
எடுத்து வச்சுட்டோம். இவங்க எத்தனை முறை எத்தனை முறை பிடிச்சிக்க?
நான் ஃபர்ஸ்ட் முறை தான் முடிச்சேன்.
ஏய், நடிக்காதடி
இல்ல இல்ல, அந்த இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஓஸ்
நீ.
இவங்க
போட்டிருந்தாங்க.
அப்படியே அப்படின்னு சுத்தி இருக்கும் போதே தெரியும்டி நீ ரம்படின்னு.
இவ
அவ அதுக்கு மேல
அவ
இப்போ
அடிக்க வரா.
அவ அப்படிங்கிறா.
ஓவரி ஒரு சிலை கட்டி அடிக்க வராளே.
என்ன நடிக்கிறீங்க?
என்னடி
நடிக்காத.
சரி நான் உன்னை கேட்கறேன், அவளுங்க என் மவளும் என் ம- என் மவளும் அந்த நாகரிகம்
ஆ
மருமக மரும
ம- மருமவளும் கிடையாது,
சொல்லு சொல்லுங்க, அதெல்லாம்
மருமக
மவளும் NagarigaMala போறான்னு வச்சுக்க சையா.
தப்பு இல்ல, பேச்சுவாக்கில் சொல்லலாம்.
ஆ ஆ கேளு.
நீ என்ன நின்னு அடிக்க போறவங்க நீ அவ்வளோ பெரிய என்ன இவளா நீ?
தண்ணி இதை வச்சுட்டு இவ்வளவு பிடிக்கூடாம பாருங்க, எப்படி நினைச்சு எப்படி அனுப்பிச்சிருக்காளுங்க.
சரி நீ எதுக்கு போன?
நீ நலையில இல்ல, நீ நலையில இல்ல.
பேச்சு பேச்சு வாக்குல இருக்கணும் NagarigaMala.
ஆ.
என்ன செய்வேன்?
கை நீட்டி நீ பேச சும்மா நீ எங்க கை
ஒரு ஒரு
எப்படி வேகமா
என்ன அப்புறம் நீங்க பாருங்க,
தெரியும், ஒரு தெரியும்.
பாத்தீங்களா உங்க முன்னாடி இழுத்து போட்டு.
ஏய் நான் எங்க பாரு பாபு என்ன என்ன சையா?
என்ன என்ன
ஆ, ஆ,
ஐயோ
பதினோரு பதினோரு.
பாத்துக்கடிங்க.
என்ன
என்ன பண்றீங்க?
அவளுக்கு ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
ஐயோ ஏய் இருடி, நீ எதுக்கு உன் தப்பா?
நீ என்னமா என்ன ஒண்ணு கட்டல, அவளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்.
முடி.
கத்தாத கத்தாத, இருடி கொண்டாடி எப்படின்னு பார்க்கலாம்.
நீ ஓடு, நீ ஓடு.
என்னங்கடி எப்படி வீட்டுக்கு
என்ன பண்றீங்க
போ போ
கேட்க வந்துருச்சு?
எல்லாரும்?
உன் நகை
போ போ, ஓடு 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 ஓடு.
ஏதோ ட்ரீட்மெண்ட் சொன்னாங்க, என்னாச்சு? செயினை புடிங்கிட்டு போயிடாதுங்களே.
அடிச்சல எங்களை தோத்த அடிக்கிற நீ.
சங்கிலி சங்கிலி எங்க போச்சு?
ஏய்
சங்கிலி யாரு மரத்துல?
இது கவரிங்க தங்கமாய் கிட்ட வந்து தோல
நீ சங்கிலி போட்டுட்டே வரல.
சும்மா தான் வந்தேன்.
கவரிங்க கவரிங்க.
கவரிங்கா இதுக்காடி மட்டும்.
யார் அடிச்சா?
ஏய் ஏய் கத்தாத கத்தாத,
எங்க எங்க நான் கழுத்துல
என்ன சங்கிலியா?
இருசையா
செயின் போட்டு வந்தேன்.
எத்தனை பவுனு?
அஞ்சு பவுன்ல.
ஆ சரி சரி.
இல்ல இல்ல போய் சொல்றீங்க ஏழு பவுனு நான் தான் போட்டுவிட்டேன்.
ஏழு ஆறு அஞ்சு போய் ஏழு ஆச்சு.
கத்தாத கத்தாத. இந்த இருசையா பன்னெண்டாவும் பாரு சையா. அழுவா சாமி. எம்பிட்டு எம்பிட்டு பவுன் அது?
எத்தனை பவுனடி?
ஐயோ
ஏய் உக்காரு உக்காரு.
அஞ்சு பவுனுக்கடி.
எத்தனை பவுனு?
பவுனு.
அஞ்சு பவுனு.
நீ அஞ்சுன்றா ஏழுன்றா.
கொலாடி சண்டையில போய் இருடி வார.
இவங்க கதையே.
என் மாவ வீட்டுல வேலை செய்யாம அப்படி மெழுகு சிலையா வச்சிருந்த மாவ இத்த தண்ணி ட்ரம்ம தூக்கிட்டு போய் இவளுக்கு சப்போர்ட்டுக்கு போய் செய்யா குளிச்சுக்கிட்டு இருந்தவ வேக வேகமா ஒடியாந்து இவெல்லாம் சேர்ந்து அம்புட்டு சண்டையை போட்டு படாத பாடுபட்டு இந்த செயின் அத்தா கவரிங்க அம்மா.
ம்
ஒரு பைப்பு கட்டைக்கு கவரிங்
இதுக்கு வேற அஞ்சு ரூபா வென்றா ஏழு ரூபா வென்றா.
இவ ஏழு.
பைப்பு கட்டைக்கு இந்த கவரிங்க போட்டு வருவியா?
ஐயோ
கவரிங் கவரிங் கவரிங்க போட்டுக்கிட்டு கவரிங் போட்டு கவரிங்க போட்டு வருவியா?
ஏய் வாய் மூடு, வாய் பேசக்கூடாது.
கவரிங்க போட்டுட்டு வருவியா?
கொலா சண்டையில வந்து
வருவியா? வர மாட்டேன்னு சொல்லு.
வரமாட்டேன், இனிமேல் வரமாட்டேன்.
ஆ? கவர் கவரிங்க போட்டுட்டு வருவியா?
இந்த கொலாடி சண்டைக்கு வருவியா?
வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்,
கோயில் திருவிழாவுக்கு, பைப்புக்கு, போலீஸ் அவங்க கூடுற இடத்துக்கு
காதுல
வரமாட்டேன்.
எந்திரி.
காதுலமா.
அதுல அஞ்சு காசு காவாதிரி.
ஐயா இது கவர் இது போடு போடு
எந்திரி.
இவளுங்க வீட்டுக்கு வந்தா இதே பொழப்பா போச்சு.
போடு. ஏய் ஏய் ஓடு.
ஆறாத
ஒரு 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 ஒரு
உன்ன உள்ளார ஒருத்தர்
உள்ளார வச்சிருக்கா.
உள்ளார எம்பிட்டு வந்துட்டு போறா. ஒண்ணு இன்னைக்கு ஆவாத செய்யா.
இது என்ன செய்யுது? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சல்லி காசு போட்டு போட்டு பெருசா வாங்க முடியாது.
பேச மரமும் வாங்க முடியாது. அது உலகத்துல அநியாயம் செய்யா. நீ எது எதுக்கு தான் சப்போர்ட்டுக்கு போகணும் விவஸ்தை இல்லாம போயிட்ட செய்யா.
ஏமா இது பாக்கியா பாக்கியா இதுதான் இவரே.
சம்ம தூக்கிட்டு போறாங்க சார். இதெல்லாம் கொ- ஏடி என்னடி இதெல்லாம் அநியாயம் இல்லையாடியே?
ஆண்டி நம்ம நம்ம முறை பிடிக்கவே இல்லை. பிடிக்காத முறையை இவங்க மாத்தி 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 பிடிக்கிறாங்க.
ஒரு முறைனாவே ஒவ்வொரு குடத்துல தான் பிடிக்கணும். என்ன இத போய் பிடிச்ச உடனே என்னைய தானே கூப்பிடுறாங்க.
ஆண்டி நம்ம பதினஞ்சு முறை பிடிக்கல.
நீ இவ கூப்பிடுற பக்கமெல்லாம் போனினா என்ன அவ போனவன்னு எத்தனை ஆளை கூட்டிட்டு வராளோ?
யாரு?
அத்தவங்களுக்கு கவரிங்க தெரியுமா பவுனும் தெரியுமா?
நான் என்ன சொல்றேன் பாக்கியா,
போய் அங்க சொல்லி பவுனு சொல்லி கூட ஆளை கூட்டிட்டு வருவா. பவுனுன்னா நான் எங்க போகட்டும்?
அதான் அடி வாங்குறதுக்கு நீங்க இருக்கீங்களே.
எதுக்கு அடிச்சிட்டு வர்றதுக்கு நீங்க, அடி வாங்குறதுக்கு
அடி வாங்குறதுக்கு ம்
என்ன வேணுமே ஏசு நிற்கிறாளுங்க.
என்னடி அவர் மாதிரி நிக்கிற?
ஆ இங்கே வரு.
ஐயோ பாவம் குமாரா நீ.
சரி அவளை பிடிச்சா நீ நீ பண்ற உக்கம் தான் செய்ய அவளுக்கு கொடுக்கறது.
உனக்கு என்ன பையன், உன் மகன் செல்ல மகன் தம்பச்சி தண்ணி போடுறது எனக்கு ஒரு ஆச்சரியம். அதனால சப்போர்ட் பண்ணேன். நீ வந்து
அவளை உள்ள தள்ளு செய்ய, அவளை துரத்து செய்ய போட்டு வாடி இந்த பக்கம்.
நீ இப்ப வரமாட்டேன்ற வரைக்கும் வாடியே அடிக்கல வாடியே அங்க வர வர வர
இப்படி செயினை கலாட்டாங்க.
விடுடி. எதுக்கு ஐயா?
இந்த செயின் ஏழு பவுன் செயினை எடுத்துட்டாங்க.
ஏன் செயினை பறிச்சாங்க? செயினை காணுங்கிறாளுங்க.
கேளுங்க.
யாரு பறிச்சா செயினை?
எல்லாம் நியாயத்துக்கு கேளுங்க.
ஏய் அறிவு
செயினை காணுட்டாளுங்க.
எதுக்கு நாய் குலைக்கிற மாதிரி குலைக்கிற?
அப்புறம் ஏழு பவுன் செயின்
அப்படி மெதுவா பேசு. எதுக்கு உலகத்துல யாருக்குமே தொண்டை இல்லையா?
பாய்க்கா
வாழ்ற வீட்டுல மரணாய கத்துனாப்புல இரு வாரு.
பாய்க்கா.
ஆ, ஏழு மூணு செயின் அவ தடிச்சுட்டானு இங்க எதை கண்ணு வைக்கிறீங்களா?
அது ஒண்ணும் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ, அவ செயினை
இப்ப என்ன நியாயத்துக்கு கொண்டு வந்தீங்க?
செயின் செயின் அந்த செயின்
காணுன்னு சொல்றாளே.
ஏண்டி மானம் கட்டவளே, மந்த சிரிச்சவளே, ஊரு சிரிச்சவளே, உலகம் சிரிச்சவளே, குட்டை சிரிச்சவளே, குளம் சிரிச்சவளே, ஏவ சிரி தொலைச்சவ எவ்வளவு சிரிச்சுட்டு வந்து பதில் சொல்லுவாள்.
செயின் அந்த போச்சு. ஆ, ஃபுல்லா செயின்.
என்ன மானம் கட்ட போய் நிற்கிற?
ஆ அவ அழுவா, சும்மா
அவ அழுகுறாளே இவ.
அவ ஏண்டி இவ இவ நகை அத்தத்துக்கு அவ ஏண்டி அழுவறா?
அழுகுறா.
கூட்டு
ஏழு
சைனி இவளோட அவ எதுக்கு அழுவணும்?
சொல்லி கொடுத்து வந்தியா நீ?
இல்ல ஒரு புருஷனு
வேலை.
ஓடி போயிருண்டி.
கட்டியிருக்காளுங்களா?
ஆமா, இன்னைக்கு காலையில நல்லா வெராஞ்சு விட்டுரு பாத்துக்காமா.
இல்ல ரெண்டு பேரும் ஒரு புருஷனு கட்டி இருக்கிறீங்களா?
ஏய், என்னடி நிஜமாவே
அவ நாலு புருஷன் கூட கட்டி.
வெக்கமா இல்ல உங்களுக்கு? வெக்கமா இல்ல?
அம்மா அம்மா
செயினை காணுன்னு என்னடி அழுகுற?
அதான் ஆவலி என்ன?
பேசாதீங்க அத்தை.
வேற
அம்மா இங்க.
அத்தை அத்தை அது பேசாதீங்க,
ஏய் கீழே வைடா செல்ல.
இல்ல, அது வந்து ஒரு சமுதாயம்
அது பேசாதீங்க.
பைத்தியம்.
சொல்லலாமா?
ஆ சொல்லக்கூடாது.
நீங்க புலோவ்ல போகும்போது சொல்லக்கூடாது அதெல்லாம். ம்
ஏம்மா அவ நகை யாருங்க அக்குலம்மா?
ம்
நீங்க வந்துட்டீங்க சாட்சிக்கு வேற நாலு பேர். யாரு நான் கொடுத்தா என் ஜெயின் இருபது பவுன் நகை அத்துட்டு இருந்தா சொன்னி ஒத்துக்குவியா நீ?
அவ சொல்லுவா.
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன் வந்துட்டு நாயத்துக்கு எங்க வந்து அத்தாங்க நீ பார்த்த?
எங்க சைடு தண்ணியே காணோம்.
இந்த பூக்காரி பூ வேண்டி முளம் போறதை விட்டுட்டு வந்துட்டீங்க ரெண்டு பூக்காரி சேர்ந்துக்கிட்டு. ஆஹ் பாவம். அதான்
பிள்ளைங்க அழுதுட்டு ஓடி வந்து காணுங்கிறாங்களே, நம்ம
என்ன அழுகுற? சும்மா அடிக்க
பிள்ளைங்க அழுதுன்னா பால் கொடு,
தேடலாமே.
கூடாத, பசாம உட்காரு.
பிள்ளைங்க அழுதா பால் கொடு, கூட்டிட்டு போய் பால் கொடு,
சரி, இன்னும் தேடி
வேணாம்.
அமுத்து சத்த நேரம் பாலை
பார்க்கலாமே.
ஐயோ, அதெல்லாம் பொய்.
கொடுத்து அமுத்து.
இந்த குடத்தை தூக்குங்க, ஓரமாக்கலாம்.
போய் தண்ணி பிடிக்க வாமா, அப்படி போய் முறையை பிடிப்போம் நம்ம முறைய.
நானும் போனா போதும் போனா போதும் என் வீட்டு பிள்ளைங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஏளனமா பிடிச்சிக்கிறீங்களே வந்துடுறீங்க.
எங்க வாங்கி கொடுக்க அங்க இல்லங்கிறாங்க, வாங்கி கொடுக்க சொன்னா.
கொண்டு போய் வச்சுக்க பிடிங்கிறீங்க. அத்தா எல்லாத்துக்கும் நகையா பார்த்தா பவுனை கவரிங்க பிடிச்சவங்க எது கூட்டு வரீங்க பீடைங்கள?
அவ என்னமோ போட்டுக்கு நம்மளுக்கு என்னமோ தெரியும்.
ஆமா, தெரியாம போய் எதுக்கு வாய் இருக்கீங்க?
ஆண்டி, அடுத்தது பிடிச்சது வந்து லம்பா பிடிச்சிட்டு வந்துடுற ஒரு பணம்.
ஆமா போடுங்க. குளிச்சு அங்கே நல்ல தண்ணி வரும்போதாவது குளிச்சு தொலை. எந்த நாளையிலும் குளிக்கிறது இல்ல வீட்டுக்குள்ள. துணிமணியை துவைச்சு போறதுக்கு இந்த பீடையை துவைக்கிறது இல்ல வீட்டுல. தண்ணி வருது இன்னைக்கு தான் நல்ல தண்ணி வருது. குளிச்சா என்ன நீ எல்லாம்? உங்க சொத்து அழிஞ்சு போயிருமா, சொகம் அழிஞ்சு போயிருமா, உங்க கோட்டை மாளிகை இடிஞ்சு போயிருமா? குளிக்கிறது இல்லம்மா. நல்ல தண்ணி வரையில குளிச்சு தொலைஞ்சா என்னம்மா? சப்பா ஒண்ணும் இல்லாம வெறும் கவரிங் கத்து இத்தனை நேரம் தொண்டத்தை கேவலமா பெருசா கேவலம்.
கேவலப்பட்டு போனோம்.
என்ன கூட்டு வருவா பரிசா அவெல்லாம்?
இன்னும் கூட்டு போய் பண்றியா?
ஆமா, பவன அத்தாவே இங்க விட தெரியாது. கவரிங் அத்துட்டு போய் இன்னும் பத்து பேரை கூட்டி வரட்டும். யாரு வர போறா?
வாமா இந்த சீமாலாம் பத்தாது வாய்க்கான்.
ஆமா, பெரிய சீமாரை வாங்கி வச்சு நல்லா வீடு கூட்டுறது வேணாம் செய்யா.
கட்ட விளக்கமெல்லாம் பெரிய சீமா சொல்லிக்க. ம்
வாசம் கூட்டுறது இருந்தா பார்த்து தென்னை மரத்துல ஏறி ஒரு மட்டையை போட்டு போட்டு கிளி கிளி கிழிச்சு நல்லா சிம்முன்னு வார போட்டு இருக்கிற பாரு.
ஆமா, பிடிச்சி போட்டு
ஒரு அடி அடிச்சா ஒரு சீவு ஏறணும், ஒரு சீவு இறங்கணும். நிக்கல வந்தாதான்
ஏய் ஏய் இங்க வா, செல்ல இங்க வா.
இன்னைக்கு என்ன அப்பா பாய்க்க ஓ மாளுக்கு வந்த மாலை
தெரியல. அவன் என்னவோ உளுந்து உளுந்து வேலை செய்யறான் இன்னைக்கு. எது இவ கூட சேர்ந்து தலையராப்பாரு.
ஆ ஆ
தண்ணி தூக்கலாமா?
என்னை கொண்டு போய்
இடுப்பு வலிக்காது. வெய்யே வந்துட்டா. வேலை இப்படி வேலை செஞ்சு உடம்புக்கு ஏதாவது ஆயிப்போச்சு யாரு பாப்பா?
அவ அம்மா நான் பாக்குறேன், உனக்கு என்ன?
வேணாம் ஆண்டி, அவளுக்கு இன்னும் வயசு இருக்குது,
எத்தனை எத்தனைன்னு சொல்லி தொலை சாத்திரமே.
இருக்குது இன்னும் இருக்கட்டும்.
எத்தனை வயசுல வேலை செய்வா? இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு.
இருபத்தி நாலு தானே ஆண்டி ஆகுது, சின்ன குழந்தை ஆண்டி. இதுல நீ கட்டி வச்சுட்டீங்க சின்ன குழந்தையிலேயே. சரி விடு விடு விடு.
அதே ஓடு சொல்லாம.
அது ஒரு வயசு கோளாறு.
ஆ அப்ப சின்ன பிள்ளை சொல்ற.
ம்
ம்
அது ஆறுகிட்ட போய் நாயம் கேட்கிற பாரு சையா நீ இதுகிட்ட போய்.
ஆ ஒரு கிறுக்கு மாதிரி கட்டி அழுதுக்குது.
அப்புறம்
இதெல்லாம் கட்டி அழுது.
தண்ணியை நல்லா பிடிங்கடி. அந்த முருங்கனுக்கெல்லாம் அஞ்சாறு அஞ்சாறு தண்ணியை ஊத்தி விடுங்க.
அம்மா தாயே. ஆமா, நல்லா தழைஞ்சிட்டு பாய்க்கா. நீ வச்ச மரம் முறை சூப்பரா தழைஞ்சது.
நல்லா இருக்கும் சையா.
அதார ஒன்று பிச்சு விட்டாங்க பாய்க்க, அந்த முருங்கை மரத்தில் தழைஞ்சது.
எத அந்த கிளையவா?
ஆமா,
அதுக்காரு கேடு வந்துச்சு.
ராத்திரி அதான் இருக்க நமக்கு ராத்திரி கத்தி பிச்சமே தெரிஞ்சு நின்று காலைல பார்க்கணும், பார்த்துக்கிட்டு பேசுவோம்.
இந்த தண்ணி வரும்போது மா தண்ணி விட்டு எம்பிட்டு பூ பாரு சையா, கொல்ல பூ சையா.
ஆ
நல்லா காமிடி. அந்த பக்கம் போங்க, நாலு பூ காமிப்பா வளைச்சு வளைச்சு அங்கிட்டு போய் காமி.
ஆ எப்படி பூ இருக்கு.
ஆமா.
இதெல்லாம் ஒரு நாள் தண்ணி விட்டுருப்பா. அந்த ஞாயிறு மலை பூ பிச்சு பிச்சு வைக்கிறாள்ல, இந்த ஞாயிறு மலை பூங்கா வனமே தண்ணி ஊற்றுறாள் ஒரு நாளைக்கு.
ம் அப்பா ம் நான் சொல்லிதான் ஊத்திருக்கேன் சையா.
ஆ ஆ
தண்ணி இன்னைக்கு நான் ஊத்திருக்கிற சாமி எனக்கு மட்டும் பூத்து நின்னு வேற எவ்வளவு பூ பறிக்க வந்து அப்படி சுருங்கிக்கன்ட்டு தொட்டாச்சு.
ஆ சுருக்கிட்டு இருக்கியா?
நீங்க எப்படி தொட்டோன்னு சுருங்கும் அந்த மாதிரி சுருங்க சொல்லியிருக்கா அதுக்கிட்ட. நான் என்ன கேனச்சி அப்படிட்டு பாடுபட்டு நான் தண்ணி ஊத்தி வைப்பேன், அழுங்காம பூவை பிச்சுக்க.
பரவாயில்ல. நானு நான் பிடுங்கண்ணா
எல்லாத்துக்குமே உனக்கும் தான்
எனக்கு ஒரு பூ முடி நிறையா ஒன்றும் இல்லை, ஒரு பூ கொடுத்தா போதும்.
சையா. இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வியாழக்கிழமை.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை. மறந்தே போச்சு பரிசையா.
ஆ
வீட்டு வாமா, கிட்ட வாமா, கொல்ல தூரம் போவா.
ம்
இன்னைக்கு வியாழக்கிழமைம்மா. இன்னைக்கு வியாழக்கிழமை காலையில தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை. எப்பவுமே இந்த சாத்திரத்தவங்க சத்தம் போட வேணாம்னு சொல்லு சாமி. ஆறுகிட்ட தான் பேசுவாள் அவளை. அந்த போன் கம்பெனியில கூட சேர்த்து விட்டுருங்கம்மா. நீங்க அழைத்த எண் பிஸியாக இருக்குன்னு கூட அதுல கூட பேச. என்னடி ஏ பரிமலா பேசவே கூடாது, உள்ளாரையே இரு, வராத. ஆமா நிப்பாட்டு, பேசாத. இப்படியேதாம்மா ஒரு வீடியோ இருக்கக்குள்ள தொண்டை தண்ணி வத்தி போயிருது. இவளுங்க கத்துறதான்னு சொல்லி சத்தம் போட்டு இவளுங்க சத்தம் நேரம் அமர்த்தி வச்சோம்னா பள்ளத்துல நாலு நாய் அதுங்க ஓஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்ய இல்ல சொல்ற.
ஏன் பாய்ங்க அது கூட கொஞ்சம் மிஸ் ஆயிரும். கரெக்டாக கொடுக்குறியா?
அதுக்கப்புறம் வராதுன்னு தான் சொன்ன பாரு. நாடகத்துக்கு ஆட போறாம்மா, பொண்ணு சங்கர் நாடகத்துக்கு முதல்ல பேசிட்டு இருந்தாங்க. அந்த கதையெல்லாம் பார்த்து பார்த்து அவளுக்கு அதே மனப்பாடம் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
எப்படி ஓடனா பத்தியாம்மா, வராதுன்னு தான் சொன்னப்ப அவளை. வீடியோ முடிச்சுட்டு அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுமா.
சரி,
அப்புறம் அது கத்தும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல எல்லாம் வீடுங்க நிறைய இருக்குங்களா, துணியை போட்டு அப்பதான் தப்பு தப்புன்னு தப்புவாங்க. அது அப்படி இந்த சின்னதுங்க பாரு. ஏ இந்தாடியே போய் அங்கிட்டு விளையாடுங்க ஓடுங்க. பள்ளிக்கூடம் வேற அஞ்சு நாள் லீவாமா. இந்த அம்பிட்டு தான் எல்லாமே.
பூரங்கதான் அஞ்சு நாளைக்கு அம்மா
ஆமா சும்மா
எதுக்குங்க ஆண்டி லீவு?
காலி பண்ணி பூரணும்.
ஆ
எதுக்கு லீவு?
உனக்கு கல்யாண நாளா?
டீச்சர் வாத்தியார் அவங்களுக்கெல்லாம் வந்து உங்ககிட்ட எல்லாம் புது சின்னதுங்களுக்கெல்லாம் பாடம் எடுத்து அவங்களுக்கு ஒன்றும் முடியலையாமா.
ஆ
அதனால போய் எங்கேயாவது மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும்ட்டு டூருக்கு போறாங்களாமா.
ஆ
அதனால லீவு. ஏன்டி அப்பப்போ விட வேண்டிய லீவை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன லீவுன்னு எனக்கா கேட்டால் நானே மூணாவதுக்கு மேலே எட்டி பார்க்கல. என்கிட்ட வந்து கேட்கறா படிச்சவன்.
மூணாவது தான் படிச்சிருக்கேன்.
அமிர்தா செய்யா அதெல்லாம் மனப்பாடம்.
அப்புறம் இங்கிலீஷ்லாம் பேசுற. ஆ பரவாயில்ல.
ஆ பள்ளிக்கூடம் போய் படிக்காட்டி கூட அந்த என்ன கேள்வி நாணம்னு சொல்லுவாங்களே செய்யா, அந்த மாதிரி தான்.
உங்க ஆ ஆ ஆ எல்லா பாஷையும் பேசுறியா?
மூணாவது தான் அம்புட்டு பாசையும் பேசுவேன். என்னடா வேணும் உனக்கு?
என்ன வேணும் கேளு.
அவனை கூட சத்த கூட கூப்பிட்டு காமிச்சிருங்க. எதுக்கு இப்படி தவறாம?
தெரியல,
கூப்பிட்டு கூப்பிட்டு பேச சொல்லலாம்.
வேணாம் வேணாம், செல்ல கூட பிடிங்கி தூக்கி போட்டு உடச்சிட்டு போயிரு வண்டி, அவனுக்கு தெரியாது உனக்கு, கூறு இல்லாம போட்டு உடச்சிட்டு போயிட்டான் அப்படித்தான் அப்படின்ட்டு. இன்னைக்கு வியாழக்கிழமைமா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
போச்சு
நம்ம வீட்டுல சாமியை கும்பிட்டுட்டு எப்பவுமே நைட்டு தான் கும்பிடுவோம். நாளைக்கு காலையில சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே என்ன பார்த்தீங்கன்னா கரெக்டா ஆறு மணிக்கு, ஆறு விட்டு ஏழுக்குள்ள பழனியில இருப்போம். ஆறு விட்டு ஏழுக்குள்ள பழனியில இருப்போமா. பழனி சாமி கும்பிட்டு இறங்கி வந்ததுக்கப்புறம் எட்டு மணில இருந்து அந்த எட்டு மணிக்கு மேல பன்னெண்டு ஒரு மணி ஆகுது என்னவோ தெரியாது. கணக்கம்பட்டியில வந்து அந்த ஐயாவை தரிசனம் பண்ற போது பழனியில வந்து முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு அடுத்து கணக்கம்பட்டியில வந்து சாமி கும்பிடுறதா இருக்கிறோம். எங்களோட அன்பு உறவுகள் யாரா இருந்தாலும் கண்டிப்பா நாளைக்கு ஆறு டு எட்டு வரைக்கும் சாயந்தரம் ஆறு டு எட்டுக்குள்ள பழனியில இருப்போம்.
பாத்துக்குங்க.
அதை முடிச்சுட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பி கணக்கம்பட்டி வந்துட்டு அங்க சாமி கும்பிட்டு தான் வருவோம். எங்களோட அன்பு உறவுகள் யாரா இருந்தாலும் வாங்க பார்க்கலாம். இன்று பிறந்த நாள் காணக்கூடிய அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்மா. இன்று திருமண நாள் காணக்கூடிய அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்மா. தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை
கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
அப்படித்தான்.